கோவத்தில் Annamalai ஸ்ருதியோட அம்மாவை மாசா பேசி ஓடவிட்ட முத்து. இந்த மாதிரி இப்போ Siragadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா வித்யாவும் அவங்களுடைய காதல் நாயகனும் இடம்பெற அழகிய காட்சிகள் பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் சம்பவமே ஆரம்பமாகுது. அதாவது ஸ்ருதியோட அம்மா பார்த்தீங்கன்னா அண்ணாமலையோட வீட்டுக்கு வந்து, என் பொண்ணை சர்வர் வேலைக்கு அனுப்ப வச்சு தான் இந்த பணத்தை நீங்கள் சம்பாதிக்கணுமா, அவ்வளோ கஷ்டமாக உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி, இந்தாங்க பிளாங்க் செக், இதில் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோங்க, என்னோட பொண்ணை வேலைக்கு அனுப்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதனால் ரொம்பவே கடுப்பான முத்து பார்த்தீங்கன்னா அந்த செக்கை வாங்கி அதில் ஐம்பது கோடியை ஃபில் பண்ணி வாங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஸ்ருதியோட அம்மா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பதறாங்க. அவங்களுக்கு ஒரு பயங்கரமான பதிலடியை பார்த்தீங்கன்னா இப்போ முத்து கொடுத்து அனுப்பி வச்சிருக்கிறாரு. ஸோ இந்த எபிசோடு பார்த்தீங்கன்னா பயங்கர பரபரப்பாக முடிவடைய நாளைய ப்ரோமோ பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. அதில் ரோஹிணியோட மாமா குரலை கேட்டு முத்து முத்துவும் மீனாவும் பார்த்தீங்கன்னா இந்த குரலை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக டவுட் ஆவாங்க. ஆனால் கண்டிப்பாக அந்த விஷயத்தை கண்டே பிடிக்க மாட்டாங்க. ஸோ இதுதான் இந்த சீரியல் ஆரம்பத்துலேருந்தே இப்போ வரைக்கும் வழக்கமாகவே நடந்துட்டு இருக்குது. ஸோ இனிவே குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும், முத்து அண்ட் மீனாவோட கேரக்டர் இந்த சீரியலில் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.